மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முடிஞ்சிருச்சு. இன்னும் 6 கட்ட வாக்குப்பதிவுகள் நாடு முழுவதும் வெவ்வேறு மாநிலங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு. ஜூன் 4 வரைக்கும் ஒன்றும் பெருசாக செய்திகள் இல்லை அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர், பழைய கூட நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், ஒரே வறட்சிப்பா, இன்றைக்கி ஒன்றும் செய்தியே இல்லை அப்படிம்பாரு. அது மாதிரி வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு. ஜூன் 4 வரைக்கும் வந்து நம்ம வந்து செய்திகளுக்காக ரொம்ப திரட்சியாக நிறைய செய்திகள் வராது, இருக்கிறத வச்சு ஒப்பேத்துவோங்கிற அளவில் இந்த 24 மணி நேர செய்தி ஊடகங்களுக்கு இது ஒரு நெருக்கடி, எந்த நேரம் செய்தி வேணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு மாதிரி செட்டிலான மைண்டு, செட்டிலான ஒரு காலையில் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு முடியுது, 20ஆம் தேதி ஒரு பரபரப்பு வருது காலையில் ஒரு 10 மணி போல். என்ன பரபரப்பு அப்படின்னா, எலான் மஸ்க் உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் வந்து வெறும் தொழிலதிபர் மட்டும் இல்லை, பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் செலிபிரிட்டிங்கிற அளவுக்கு பர்சனாலிட்டி, பெருசு செலிபிரிட்டினே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே எக்ஸ் தளத்தினுடைய உரிமையாளர் அவர், ட்விட்டரை வாங்கி எக்ஸ் தளமாக மாற்றினார். அதுபோக இன்ஸ்டாகிராமில் வந்து எல்லாம் பெரிய அவர் இன்றைக்கு இருக்கிற இந்த இளைஞர்கள், இளைய தலைமுறை, குளோபல் லெவலில் இருக்கிற யூத்ஸு, இளைய தலைமுறையை பூராமே கட்டி போட்டு வச்சுருக்காரு இன்ஸ்டாகிராமில். அவ்வளவு பெரிய பிரபலம் அவர். அவர் வந்து என்னென்னா, அவர் அது வெறுமனே அந்த மாதிரியான ஒரு அவர் சோசியல் மீடியா பிரபலம் மட்டுமெல்லாம் கிடையாது, மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, கார்பரேட்டு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் கிடையாது, ஒரு கார்பரேட்டு தொழிலதிபர் அவர். அவர் வந்து டெஸ்லா அப்படிங்கிற ஒரு கார் உற்பத்தி நிறுவனத்தை வந்து இந்தியாவில் தொடங்க போகிறோம், அதற்கான பெரிய முதலீடுகள் எல்லாம் கொடுக்குறோம், அதுக்காக பிரதமர் மோடியை வந்து சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி 2-3 நாளைக்கு முன்னாடி. என்ன செய்தின்னா, இந்த Financial Express, Business Standard, Business Line, இது மாதிரியான வந்து இந்த வர்த்தக செய்திகள் வரும் ஆங்கில ஏடுகள், அதில் வந்து பெரிய முக்கியமான செய்தியாக அது வந்து வந்துச்சு. எல்லாரும் அந்த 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 மாதிரி செய்திகளை படிக்கிறவங்க, அதில் ஆர்வம் உள்ளவங்க, அவங்கெல்லாம் அது பெரிய செய்தியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிங்கப்பா பெரிய முதலீடு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அப்புறம் திட்டமிட்டு ஒரு ஊடக வழக்கம் போல் மோடிக்கு ஆதரவான சில செய்திகளை வந்து இது பண்ணக்கூடியவங்க அவங்க இந்த செய்தியை வந்து பரப்ப ஆரம்பித்தாங்க.
இதில் என்னென்னா, ஒவ்வொரு தவணையும் வந்து இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் பாரதிய ஜனதாவும் சரி, மோடி அவர்களும் சரி, ஏதாவது ஒரு பரபரப்பான செய்தியை வந்து உருவாக்குவாங்க. ஏதாவது ஒன்றத்தை பண்ணி வாக்காளர்களை வந்து முழுக்க தங்கள் பக்கம் வந்து அந்த கவனத்தை திசை திருப்புறது, அதற்கான இதை வந்து அவங்க முயற்சி பண்ணுவாங்க. இந்த முறை இதை இது இந்த இந்த மாதிரி வந்து இந்த எலான் மஸ்கை வந்து சந்திக்க வச்சு, எப்போ 7 கட்ட தேர்தல் அறிவிச்சிருக்காரு, தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு, அது அப்படி தானே சொல்லணும், மோடி அறிவிச்சாருன்னு சொல்ல முடியாது, தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. அதில் ஒரு கட்ட வாக்குப்பதிவு, முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு, தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு. இன்னும் 6 கட்ட வாக்குப்பதிவு இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு. இனிமேல் தான் இப்போ நிறைய மாநிலங்களில், சொல்லப்போனால் அவங்களுக்கு ஆதரவான நிறைய மாநிலங்களில் வாக்குப்பதிவு நடக்க போகுது. இந்த நிலையில தான் அவர் வந்து எலான் மஸ்கை சந்திக்க போகிறாரு அப்படின்னு ஒரு செய்தி வருது. எலான் மஸ்க் வந்து புதிய தலைமுறை வாக்காளர்கள், நடுத்தட்டு வர்க்கம், மேல்தட்டு நடுத்தர வர்க்கம், இப்படியெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சில பாக்கெட்ஸ் வாக்கு வங்கியை வந்து வசீகரிக்கக்கூடிய ஒரு ஆளுமை அவர், பன்னாட்டு ஆளுமை வேறு, உள்ளூர் ஆளெல்லாம் கிடையாது. இன்னொன்று, அவர் எலான் மஸ்க் இந்தியா வராருங்கிறது ஒரு சர்வதேச செய்தி, இன்டர்நேஷ்னல் ஹெட்லைன்ஸு, லோக்கல் ஊடகங்கள் மட்டும் சொல்லக்கூடிய செய்தி இல்லை. அப்போ அவ்வளோ பெரிய ஹைப்பு, அந்த ஹைப்பை வந்து அப்படி நிச்சயமாக அதை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான தந்திரங்கள் நம்ம பாரதிய ஜனதா வல்லுநர்கள்ட்ட, அது அவங்க பெரிய அதில் வந்து மாஸ்டர்ஸில் மக்களுடைய சிந்தனையை வாக்காக மாற்றுறது, அவங்களுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் இழுக்கிறதுல அவங்க பெரிய கில்லாடிகள். ஏன்னா அவங்களுக்கு பேரே மாஸ்டர் பிளான் மாயாவிகள்பாங்க. அப்போது 2014 யார், அமித்ஷாவையும் மோடியவும் இந்த மாதிரிலாம் வந்து பெரிய பெயர் பெற்றவங்க அதில். அப்போ இதெல்லாம் ரொம்ப எளிமையாக எலான் மஸ்க்கு வர்றதுங்கிறதெல்லாம் ரொம்ப எளிமையாக அவங்க வாக்காக மாற்றிப்பாங்க, ரொம்ப அதை வந்து என்கேஷ் பண்ணுறதும்பாங்க. அது மாதிரியாக ஒரு அதை வாக்காக கன்வெர்ட் பண்ணி, ஓட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி அவங்களுடைய பெரிய இதை வந்து சாதிச்சுக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய. ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் அது மாதிரி ஒன்றத்தை பண்ணுவாங்க. இப்போ இந்த எலெக்ஷனில் அவங்க இந்த போன எலெக்ஷனில் வந்து புல்வாமா தாக்குதல் அது மாதிரி பண்ணாங்க. நாட்டுக்கு ஆபத்து வந்துருச்சு, தேசத்தை காப்பாற்றணும், இந்த மாதிரி வந்து அது அப்படி அப்படி ஒரு இதை ஏற்படுத்தி அதை பண்ணுறது. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணாங்க, அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டி இந்த ராமர் கோயிலில் அப்படி இப்படின்னா அது அந்த பஜனை, சர்வதேச பஜனை ரொம்ப நாளாக நடந்துச்சு. அது ஒன்றும் பெருசாக ஈடுபடலை. ஏன்னா ராமர் கோயிலில் ராமர் நல்லவர் தான், ராமர் மேலே பக்தி இருக்குது, அதெல்லாம் மக்களுக்கு இருக்குது. இங்கே வட மாநில மக்களுக்கு அது ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் மேலே ஒரு பக்தியாக இருக்காங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் என்ன பிரச்சனைனா பக்தி பசியை தீர்க்க மாட்டேங்குது.
பக்தி வேலை கொடுக்க மாட்டேங்குது, பக்தி நேரடியாக பணத்தை கொடுக்க மாட்டேங்குது, பொருளாதாரத்தை கொடுக்க மாட்டேங்குது. அதனால் அவங்களுக்கு இந்த ராமரை விட அன்றாட தேவைகள் அதிகமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது, லட்சக்கணக்கான மக்கள் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறுறாங்க. இந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கிறதுனால இந்த ராமபிரான் மேலே உள்ள பக்தியை விட இது மேலிட்டு எல்லார் மனதிலையும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழல் வந்துருச்சு. அது வருது அப்படிங்கிறத இவங்க ஆட்சியாளர்கள் வந்து உணர்ந்துட்டாங்க. சரி, இது ராமரை விட மக்களுக்கு வந்து பசியும் வேலைவாய்ப்பின்மையும் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்குது, அதுதான் இப்போ இவங்களுக்கு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. அதனால் வெறும் ராமருடைய ஒரு அனுக்கிரகங்கிறது மட்டும் இதில் தீர்க்கிற இவங்களுடைய பிரச்சனையை தீர்க்க போதாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. இந்த இந்த இதுக்கு அடுத்து அவங்க ஒரு இன்னொன்று என்ன, தமிழ்நாட்டில் சொல்லவே வேண்டாம், நிறைய காமெடி நடந்துச்சு எலெக்ஷனில். ரோட் ஷோ நடத்துனாங்க, அதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கிற ஆள் முன்னாடி ஓடுங்கிறது, அப்புறம் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ரோட் ஷோ எப்படி நடந்துச்சுன்னு எல்லாரும் ஷோ தானே, ஷோனாலே அது ஷோவாக தான் இருந்துச்சு. இதை என்ன பண்ணுறது அடுத்து, இது எப்படி இதில் இருந்து நம்ம வட மாநிலங்களில் இப்படி போச்சுன்னா நமக்குள்ள உள்ள இடங்கள் இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுறது? ஆட்சியை கைப்பற்றி ஆகணுமே, ஆட்சி போனால் உயிர் போயிருமே. அது மாதிரில ஆட்சியும் அதிகாரம் தானே இவ்வளவு பெரிய சுரண்டல்களையும் மோசடிகளையும் ஊழல்களையும் வந்து துணிச்சலாக ஒரு நாட்டே ஒரு சில 2-3 பேர் கூறு போட்டு கொடுக்க சொல்லுது. இந்த துணிச்சலையெல்லாம் அந்த அதிகாரம் தானே கொடுத்துருக்கு அவங்களுக்கு. அந்த அதிகாரம் வேணுமே திருப்பி, அதை விட்டுற முடியாது. இவர் வேறு ரோடு ரோடாக போகிறாரு, இவர் நியாய யாத்திரான்னு போகிறாரு, பயணம் மக்களை சந்திக்கிறாரு ராகுல் காந்தி, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பெரிய பிரச்சனையாயிருச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த எலெக்ஷனை வந்து இந்த 6 கட்ட வாக்குப்பதிவு இருக்குது, இதில் வந்து இந்த ட்ரெண்டை வந்து மூடி மூடி மூடின்னு மறுபடியும் கூவ வைக்கணும் மக்களை எல்லாம். அதுக்கு என்ன வழி? சரி, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு பார்த்தா எலான் மஸ்க்கு வந்து அவருக்கு லட்டு மாதிரி கிடச்சது. அடிச்சு தூக்கிடலாம், ஒரு பயலுக்கு ஓட்டு கிடைக்காது. எலான் மஸ்க் வந்து வந்துட்டார், நம்ம நாட்டில் முதலீடு பண்ண போகிறாரு, எல்லாம் நீ இளைஞர்கள் பூரா அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்குறதுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய வசதி கிடச்சிருச்சு. ஏன்னா எலான் மஸ்க்குங்கிறவர் இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பெரிய இது உள்ள ஆள், காந்த சக்தி உள்ள ஒரு சர்வதேச வசீகர ஆளுமை அவர். அது மாதிரி அவரை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வெளிநாடுகள்லையும் ஒரு மிரட்டலாம், மோடி பெரிய தலைவர், எலான் மஸ்கே சரண்டர் ஆகிட்டார் போயிட்டு அப்படி ஒரு அந்த மாதிரி மிரட்டலையும் விட்டுக்கலாம், ஏதோ பல பந்தாக்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இந்த கணக்கை போட்டது.
இந்த எலான் மஸ்க் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல பாவம். அவர் கரெக்டாக 20ஆம் தேதி காலையில் 21, 22 அவர் வர்றதா பிரச்சனை ப்ரோக்ராமு. 20ஆம் தேதி காலையில் நம்ம இந்தியாவில் 10 மணி டயத்துக்கு ஒரு எக்ஸ் தளத்தில், அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை போடுறாரு. இல்லை, எனக்கு வந்து பணிச்சூழல் கடுமையான பணிகள் இருக்குது இந்த டெஸ்லா நிறுவனத்தை பற்றி அது தொடர்பா, அதனால் இப்போ நான் வந்து இந்தியா வர முடியாது, இந்தியாவுக்கு இந்த ஆண்டு இறுதியில் நான் வரேன், அதனால் வந்து வராமல் என்ன வர அந்த வருகையை முழுமையாக இது பண்ணலை, ஒத்தி வைக்கிறது தான், இந்த ஆண்டு இறுதியில் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போடுறார், எக்ஸ் தளத்தில் போடுறாரு. இது வந்து துல்லிய தாக்குதல் நடத்துனாங்க பாரதிய ஜனதா அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி துல்லிய தாக்குதல் மாதிரி இது எலான் மஸ்க் வந்து பாரதிய ஜனதா மேலே துல்லிய தாக்குதல் நடத்த மாதிரி நடத்திட்டார். கடைசியா பாரதிய ஜனதா பதறுது, மோடியும் பதறாரு. மோடி பதறாரு அப்படிங்கிறதுல அது எப்படி பதறாரு அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்துறது அல்லது அதுக்கான அறிகுறி என்னன்னா, இந்த செய்தி வந்த பிறகு கர்நாடகா எலெக்ஷன் போய் கர்நாடகாவில் போய் தேர்தல் பரப்புரைக்கு போகிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு. அங்கே என்ன பேசுகிறாரு? வெளிநாட்டு சக்திகளோடு சேர்ந்து உள்நாட்டு தலைவர்கள் சேர்ந்து என் பதவியை பறிக்கிறதுக்கு சதி பண்ணுறாங்க அப்படிங்கிறார். வெளிநாட்டு சக்திகளோடு சேர்ந்து உள்நாட்டு தலைவர்கள் இவருடைய பதவியை பறிக்க சதி பண்ணுறாங்கன்றார். இது வந்து இது நீங்கள் ரொம்ப அதிகபட்சம், அதாவது ரொம்ப மோசமான காலகட்டத்தில் ஒரு தலைவர், ஒரு அரசியல் தலைவர் இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுப்பாங்க. இது ஒன்றுமே இனிமே நம்ம ஒன்றும் பேசுறதுக்கே இடம் இல்லை இங்கே. ஏதாவது ஒரு ஜிமிக்ஸ்களை பார்த்து தப்பிக்கணும் அப்படிங்கிற நெருக்கடியான காலகட்டத்தில் தான் இந்த மாதிரியாக ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாத அல்லது இது ஒன்றும் இது வந்து இது ரொம்ப மோசமான ஒரு உத்தி. இது ஏற்கனவே 1980 வந்து இந்திரா காந்தி இந்த உத்தியை கையாண்டாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது. அதாவது அவங்க இந்த எமர்ஜென்சிக்கு பிறகு எலெக்ஷனில் தோற்று போகிறாங்க, அப்புறம் கைது செய்ய போகிறாங்க. அந்த ஜனநாயக ரீதியாக அவங்க செய்கிற தவறுகளெல்லாம் அவங்க வந்து ஒரு கட்டத்தில் உணர்ந்து மாற்றிக்கிறாங்க, தங்களை வந்து மாற்றிக்கிட்டாங்க. அவங்க மாற்றிக்கின பிறகு 80ல் மக்களை சந்திக்கிறாங்க. தேர்தல் போது எப்படின்னா, இந்த மாதிரி நான் மீண்டும் பதவிக்கு வரக்கூடாதுங்கிறது எனக்கு எதிராக வந்து வெளிநாட்டு சக்திகளோடு சேர்ந்து இங்கே சதி நடக்குதுன்னு சொல்லி அப்போ தேர்தல் பிரச்சாரத்தில் அவங்க பேசுகிறாங்க. ஆனால் என்ன அதைத்தான் இப்போ மோடி பேசுகிறாருனாலும் கூட ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, அவங்க இந்திரா காந்தி அம்மையார் வந்து தங்களுடைய தவறுகளில் இருந்து அவங்க அந்த தவறை வந்து திருத்திட்டாங்க.
அதை இது வந்து அதே அந்த எமர்ஜென்சி காலத்தில் செய்த தவறுகளை முழுக்க முழுக்க வாபஸ் வாங்கிட்டு அரசியல் ரீதியாக நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத அவங்க பொது மக்கள்கிட்ட உணர்ற அளவுக்கு, அவங்களே உணர்ற அளவுக்கு தங்களை வந்து மாற்றிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி அவங்க பயணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை மக்களும் புரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்து அவங்களுக்கு வாக்களித்து அவங்கள ஜெயிக்க வச்சாங்க. ஆனால் அந்த பத்தாண்டு கால தவறுகளை மோடி அரசோ மோடி அவர்களோ வந்து இந்த மாதிரி தவறு நடந்து போச்சுன்னு சொல்லி அவரோ அவரை சார்ந்தவர்களோ யாருமே வந்து அந்த மாதிரி யாரும் அதை ஒத்துக்கலை. மாறாக அவருடைய பரிவாரங்கள், ஒரு உதாரணத்துக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களை வந்து பிச்சைக்காரங்க அப்படின்னு சொல்லி அடாவடியான பேச்சு. அதாவது ஒரு ஜனநாயகத்தில் வந்து ஜனநாயகங்கிறது ஒரு பரிவு, கருணை, அன்பு, பரஸ்பர மரியாதை, பரஸ்பர அன்பு, அன்பு பரிமாற்றம், ஒரு பரிவு உணர்வு, இதெல்லாம் அடிப்படையாக கொண்டது தான் வந்து ஒருமைப்பாடு. இதெல்லாம் ஒரு அடிப்படையாக கொண்டது தான் ஜனநாயகம். நான் சொல்கிறத நீ கேட்கணும், நான் கட்டளையிடுறதை நீ நிறைவேற்றணும், நான் பெரிய ஆள், நீ சாதாரண ஆள். இன்னொன்று சாதாரண ஆளு கிடையாது. அவங்களுக்கு வந்து எப்படின்னா மற்ற மனிதர்களை வந்து மனித உயிர்களாக மதிக்கிறதுக்குரிய நாகரிகம், குறைந்தபட்ச நாகரிகம் கூட அவங்கள்ட்ட இல்லை. பேச்சு மொழியே அப்படிதான் இருக்கு. அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன் இவங்கள்ட்ட எப்படின்னா ஒரு எதுக்க நிற்கிறவங்க வந்து ஒரு மனித உயிராகவே அவங்க மதிக்கிறது இல்லை, ஜந்துக்களாக கூட மதிக்கிறது இல்லை. அது அது ரொம்ப கேவலமாக இழிவு, அதாவது துச்சமாக நினைக்கிறதுங்கிறதுலாம் வார்த்தையெல்லாம் சாதாரண, அவ்வளவு இழிவாக எதிர்க்க சாதாரண மக்களை வந்து சாமானிய மக்களையும் சரி, எதிர்கருத்து சொல்லக்கூடியவர்களையும் சரி, எவ்வளவு பெரிய ஆளையோ எளிய மனிதர்கள்லாம் வித்தியாசம் கிடையாது. எல்லாரும் மேலேயுமே அவங்களுடைய அணுகுமுறை, அவங்களுடைய பார்வையே அவங்களுக்கு வந்து ஒரு மகா கேவலமாக தான் அவங்கள அவங்க அவங்க பார்க்குறாங்க. அண்ணாமலையினுடைய பேச்சை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அவர் ஐபிஎஸ்ல இந்த மாதிரியான இதுதான் சொல்லிக் கொடுக்குறாங்க உங்களுக்கு. இருக்கட்டும், பேசுகிறாரு. இப்போ அவர் இதுக்கிடையில் அவர் ஒரு வேறு 1 லட்சம் வாக்காளர் பட்டியலிருந்து போச்சுங்கிறாரு. அது ஒரு கதையை விட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியும் எல்லாருக்குமே, பரவாயில்ல தெரிஞ்சு போச்சு ஏன்னு சொல்லிட்டாங்கன்ட்டு. அதை விடுங்க, அது தனி கதை. இப்போ இந்த எலான் மஸ்க் மேட்டருக்கு வருவோம். எலான் மஸ்க் இது பண்ண உடனே மோடி வந்து அவருக்கு இப்படி சொல்கிறாரு. காங்கிரஸ் எதிர்கட்சியெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ எலான் மஸ்க்கு தெரிஞ்சு போச்சு, நீ மீண்டும் பிரதமர் மோடி பதவிக்கு வர முடியாது, பாரதிய ஜனதா வென்று ஆட்சி அமைக்க முடியாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து எலான் மஸ்க் முன்கூட்டியே உணர்ந்ததால் அது அவர் டேர்மில் சொல்லியிருந்தார் ஜெய்ராம் ரமேஷ், அதாவது ரீடிங் த வால் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஃப்ரேஸ், அதை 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 பயன்படுத்தி சொல்லியிருந்தார். அதாவது இனிமேல் இது இது வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பு இல்லை, அந்த சூழலை வந்து உணர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லி, அதனால தான் இந்த வருகையை ரத்து பண்ணிட்டாருன்னு சொல்லி அவங்க காங்கிரஸ் தரப்புலையும் எதிர்கட்சிகள் தரப்பில் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. நான் இதில் இது இது ஒரு பக்கம் போக இன்னொரு செய்தி வேற பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இப்பவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, இந்த அவருடைய கார் தொழிற்சாலை வந்து 3 மாநிலங்களில் நிறுவுறதா இருந்துச்சு டெஸ்லா. அதான் 3 மாநிலங்களில் ஏதாவது ஒரு இடத்துல. எது எது அப்படின்னா மகாராஷ்டிரா, குஜராத், தமிழ்நாடு. இதில் வந்து அவருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, குஜராத்தில் இந்த நிறுவனத்தை நீங்கள் அமைக்கணும்னு சொல்லி ஒன்றிய அரசு தரப்பில் அல்லது மோடி அரசு தரப்பில் எலான் மஸ்க் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ்மேன். அவருக்கு என்ன பிரச்சனைனா, எல்லா அரசுகளோடையும் இணக்கமான ஒரு உறவை பேணக்கூடிய நிலை. ஏன்னா அவர் ஒரு கார்பரேட் நிறுவனம் அப்படி தான் இருக்க முடியும். அவர் வந்து இந்த அவர் என்ன பார்ப்பாங்கன்னா, ஒரு கார்பரேட் நிறுவனம், ஒரு தொழில் நிறுவனம் என்ன பார்ப்பாங்க, ஒரு மல்டிநேஷனல் நிறுவனம் இருக்கட்டும், ஏதோ ஒரு தொழில் நிறுவனம், இண்டஸ்ட்ரியல் இதை வந்து என்ன செய்வாங்க, ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு ஈஸி டு பிஸ்னஸ்ம்பாங்க. ஒரு வர்த்தகம் செய்வதற்கு ஏற்ற இலகுவான அல்லது ஒரு தகுதி தகவான ஒரு தகமைப்பு கட்டமைப்பெல்லாம் இருக்கிற ஒரு மாநிலம் தான் இடத்தை தான் ஊரைத்தான் அல்ல தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வகையில் அவருக்கு வந்து தமிழ்நாட்டின் மேலே ஒரு விருப்பம் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே பெரிய பெரிய தொழிற்சாலை, தூத்துக்குடி வரைக்கும் மிகப்பெரிய தொழிற்சாலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இவரும் அது ஒரு ஆர்வம் காமிச்சிருக்காரு. ஏன்னா அதெல்லாம் ஒரு காரணம். ஒரு பெரிய ஒரு சர்வதேச தொழிற்சாலை ஒன்று வருது அப்படிங்கிற போது அதே அந்த இடத்துக்கு நம்மளும் போவோம். ஏன்னா அதில் உள்கட்டமைப்பு, மற்ற வசதிகள், அந்த அரசு உடைய இணக்கமான சூழல், அங்கே இருக்கிற லோக்கல் மாநில அரசினுடைய இணக்கமான சூழல், இங்கே இருக்கிற அரசனுடைய நடவடிக்கைகள், ஒரு இணக்கமான சூழல், ஒரு நேர்மறை அணுகுமுறை, இதெல்லாம் வந்து ஒரு தொழில் நிறுவனங்களுக்கு பிடிக்கும். அவங்களுக்கு அதான் தேவை. அது வந்து சண்டை போட்டுக்கலாம் இருக்க முடியாது அவங்களால. அப்போ அதை உணர்ந்து அவங்களும் தமிழ்நாட்டில் நம்ம எலான் மஸ்கும் நம்மளுடைய நிறுவனத்தையும் முதலீடுகளையும் தமிழ்நாட்டுக்கே கொண்டு போவோங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வந்துட்டதா பரவலாக சொல்கிறாங்க. இந்த இந்த நிலையில தான் மோடி அரசு வந்து 2 விஷயத்தை அவர் மூலமாக சாதிக்க பார்த்துருக்கு. ஒன்று வந்து அவரை சந்தித்து எலான் மஸ்க் வந்துட்டாரு, இங்கே நாங்கள் நிறைய முதலீடு பண்ண போகிறோம் அப்படின்னு, இந்த வேலைவாய்ப்பு இன்மை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குல்ல, அதற்கெல்லாம் ஒரு மாற்றாக அதை மறைக்கிறதுக்கு இதை காமிச்சு இந்த மாதிரி அந்த அதாவது இந்த குஜராத்தில் ஒரு வெளிநாட்டு அதிபர் யார் அவர் ஒரு வரும்போது குடிசைகளை வந்து திரை கட்டி மறைச்சாங்களே, அது மாதிரி எலான் மஸ்க்குங்கிற திரையை கட்டி இந்த வேலைவாய்ப்பின்மை பிரச்சனை இதுகளை மறைக்கலாம்னு சொல்லி ஒரு திட்டம். அது அப்படிதான், அந்த மாதிரி திட்டங்களை தானே அவங்க அதாவது நாட்டை வந்து உண்மையிலேயே வளர்க்கிறதுக்கோ, உண்மையிலேயே மக்களை வந்து கடை திருத்துறதுக்கோ, உண்மையிலேயே மக்களை முன்னேற்றத்துக்கோ அவங்க திட்டம் போடுறதை விட இந்த மாதிரியான திட்டங்களை தான் அவங்க மூளை வந்து இவங்க மூளையில் இந்த மாதிரி அற்புதங்கள் தான் உதிக்கும். அந்த அந்த திட்டத்தை அவங்க போட்டிருக்காங்க. எப்படி எலான் மஸ்கை வச்சு இதை மறைச்சிடுறது, எது இந்த வறுமை, வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை, பொருளாதார சிக்கல்கள், இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு மாதிரி சரி கட்டிடலாம். இவரை காமிச்சு படம் காமிச்சு இதை மறக்கடிச்சிடலாம். இது இப்படி தானே அந்த ஓட்டு அந்த அந்த நேரத்துக்கு அதை காமிச்சு மறைச்சிடுறது. அப்புறம் அவன் எலான் மஸ்க்கு வந்தாரா முதலீடு பண்ணாரான்னு சொல்லி இவங்க போய் ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸை தேடி படிச்சுக்கிட்டா இருக்க போகிறாங்க சாதாரண மக்கள், இளைஞர்கள்லாம். அவன் பிரச்சனையை போயிடுவான். அப்புறம் அவனுக்கு ஏதாவது வேலையை தேடி அவங்க ஆளுங்க வந்துடுவாங்க. அதை இவங்க தேட போகிறதில்ல. அது இந்த மாதிரியான ஒரு இந்திய சமூகத்தில் அது இயற்கையான ஒரு சூழலுங்கிறதால ஏமா மறந்துடுவாங்க, அல்லது அவங்க பிரச்சனையில் இது நம்மளை கண்டுக்க மாட்டாங்கிறது தான் இவங்க வசதி. அது மாதிரி இன்னைக்கு பொழப்புக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு எலான் மஸ்கை கொண்டாந்து படத்தை காமிச்சு ஓட்டை வாங்கி போடுவோம் அப்படிங்கிறது தான் திட்டம். இதில் எலான் மஸ்க் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, டக்குன்னு இதில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டாரு. பதற எல்லாருமே பதறி, பாஜக பதறுது, மோடி பதறாரு. மோடி பதறி போய் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிட்டார். ஒன்று, அவர் வந்து கர்நாடகா தேர்தல் பரப்புரையில் அவர் பேசுனது மூலமாக இனிமே வந்து அது ஏறத்தாழ தோல்வியை உணர்ந்ததுக்கான அறிகுறி அவங்களே வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதில் இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. தமிழ்நாட்டுக்கு போகக்கூடிய முதலீடை வந்து தடுக்கிறாங்கங்கிற செய்தியும் இதன் மூலமாக நமக்கு இந்த தமிழ்நாட்டு மேலே ஒரு எதிர்ப்புணர்வு வன்மம் வந்து அவங்களுக்கு குறையாது. அது எப்படி குறையும்? எவ்வளோ அதாவது தொழில் முதலீடையே தடுக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு போக வேண்டியது ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, தமிழ்நாட்டுக்கு வர இருந்ததை குஜராத்துக்கு கொண்டு போயிட்டாருன்னு. இப்போ எலான் மஸ்க் வரைக்கும் அவருடைய இது அந்த மாதிரியான ஒரு இது நீளுதுங்கிறதும் இப்போ தெரிய வந்திருக்கு. இந்த ரெண்டு செய்தியும் இப்போ என்னென்னா, இப்போ அதான் காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க, அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எலான் மஸ்கினுடைய இந்த முடிவுங்கிறது அது வந்து எலான் மஸ்க் வர்றதும் சரி, அவர் வருகை ரத்தும் சரி, வெறுமனே இந்திய அளவுலையோ டெல்லி அளவுலையோ நம்ம ஊர் ஊடகங்கள் அளவுலையோ உள்ள செய்தி கிடையாது. பன்னாட்டு செய்தி, இன்டர்நேஷ்னல் ஹெட்லைன்ஸ், உலக ஊடகங்கள் பூரா ஒரு முக்கியமான செய்தியாக போடக்கூடிய தலைப்பு அது. அப்போ அந்த அளவுக்கு உள்ள செய்தியை வந்து அது மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது இவர் என்னன்னா ஒரே கல்லில் 2-3 மாங்காய் அடிக்க பார்த்தாங்க பாரதிய ஜனதாவும் மோடியும். சர்வதேச சமூகத்தில் தங்களுக்குரிய மரியாதையை உயர்த்திக்கிறது, இந்த தேர்தலில் அவரை காமிச்சு வாக்கு வங்கியை அதிகப்படுத்தி வெற்றிக்கான வழியை வகுத்துக்கிறது. இந்த மாதிரி வேறு மாநிலம், தமிழ்நாடு மாதிரி மாநிலத்துக்கு போகிற முதலீடை நம்ம குஜராத்துக்கு கொண்டாந்துடுறது. ஏன்னா எப்படி இருந்தாலும் குஜராத்து தானே அவருக்கு முக்கியம். இது மாதிரி பல்வேறு மாங்காய்களை அடிக்கிறதுக்கு அவர் கல்லை ரெடியாக வச்சுக்கிட்டு இருந்தார் நம்ம தலைவர் மோடி. அந்த கல்லையும் பறிச்சுட்டு இப்போ மாங்காயும் போச்சு, ஒன்றும் இல்லை. அதனால் போய் கர்நாடகா தேர்தல் பரப்புரையில் போய் கதற ஆரம்பிச்சிட்டாரு. என்னை வந்து என்னுடைய பதவியை பறிக்கிறதுக்கு வெளிநாட்டு சக்திகளோடு சேர்ந்து உள்ளூர் தலைவர்கள் சதி பண்ணுறாங்க அப்படின்ட்டாரு. இது இது நல்லாவே இது வந்து இந்த இது சின்ன பிள்ளை கூட தெரியும் என்ன. அப்போ இவர் வந்து இதுக்காக தான் வந்து இதை சொல்கிறாரு. அப்போ இவர் ஏதோ கணக்கு வச்சுருந்துருக்காரு, அந்த கணக்கு நிறைவேறலைன்னு சொல்கிறாரு. இது ஒன்று. இன்னொன்று, எலான் மஸ்க் லெவலுக்கு இது வந்து பாரதிய ஜனதாவுடைய தோல்வி, மக்களவைத் தேர்தலில் மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வர முடியாது வெற்றி பெற்று அப்படிங்கிறது வந்து சர்வதேச அளவில் உள்ள அதிகார வர்க்கம், கார்ப்பரேட்டு, இது வேர்ல்டு எல்லா லெவல்லையும் இது வந்து ஒரு இந்த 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 இது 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 இந்த செய்தி வந்து உணரப்பட்டிருக்கு, இந்த செய்தி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஓரளவுக்கு நம்மளால் அதை தெரிஞ்சுக்க முடியுது. என்ன கேளுங்க, அது இல்லாமல் ஒருத்தர் இவ்வளவு பெரிய ஒரு பர்சனாலிட்டி, குளோபல் லெவலில் அறியப்பட்ட ஒரு ஆள் வந்து அந்த நிமிஷத்தில் அந்த நொடியில் வந்து பயணத்தை ரத்து பண்ணுறதுங்கிறது சாதாரண செய்தி இல்லை. மிக மோசமான, மிக ரொம்ப சிக்கலான ஒரு முடிவு அது. ரொம்ப சர்ச்சைக்கு ஆளாகிருச்சு இவங்களை ஆளுங்கட்சி தரப்ப. அதனால் இவங்களுடைய இது வரைக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் இதுவரைக்கும் ஏற்பட்டிருக்க பின்னடைவுகளே இது உச்சபட்சமானது. அதுக்கு பிறகு நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லியிருக்காங்க வழக்கம் போல். நாங்கள் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் யோசிப்போம், பேசுவோம், வாதிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். எப்போ இப்போ எலான் மஸ்க் வரலன்ட்டார்ல, அதனால் வாதிக்கிறாங்களாம், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்ன சொன்னாலும் எலான் மஸ்கினுடைய வருகை ரத்தானது அது ஒரு பெரிய பாரதிய ஜனதா மேலே நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதல் தான் அது. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏறத்தாழ காங்கிரஸ் சொல்கிற மாதிரி இவங்களுடைய இந்த தேர்தல் முடிவை வந்து முன்கூட்டியே புரிந்து கொண்ட, யூகித்து அறிந்து கொண்ட எலான் மஸ்க் அவர்கள் இந்த வருகையை ரத்து பண்ணியிருக்காரு. அதுதான் காரணம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று ஒரு லாஜிக், தர்க்க ரீதியாகவே நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு செய்தி தான். அதனால் ஏற்கனவே வந்து 400 370 ஆச்சு, அப்புறம் 370 320 ஆச்சு, 320 300 ஆச்சு, 300 270 ஆச்சு, அதுக்கும் கீழே போய்கிட்டு இருந்துச்சு கருத்து கணிப்புகளில் பாரதிய ஜனதாவுக்குள்ள இடங்கள் தான். இப்போ இது அது அது என்னன்னே தெரியல. அதை பற்றி பேசவே முடியாத அளவுக்கு என்ன வெளியில் பதவியை பறிக்கிறதுக்கு வெளிநாட்டு சதி அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு நிலைமை, அவர் நிலைமை. அதெல்லாம் இப்போ 800 400 200 300 ஒன்றத்தையும் காணும். அதெல்லாம் சொல்கிற மனநிலையில் அவங்க இல்லை பொறுக்கு இப்போ அந்த மாதிரி ஆகிட்டாங்க. எலான் மஸ்க்கு அடி காலி பண்ணிட்டார். பெரிய தாக்குதல் இது. அதான் வந்து அந்த அதை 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 அந்த இப்போ ஏற்கனவே கருத்து கணிப்புகள் வந்து சொல்லக்கூடிய செய்தி ஏறத்தாழ இப்போ நமக்கு வந்து பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வருவது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற செய்தியை இந்த எலான் மஸ்கினுடைய வருகை ரத்து நமக்கு வந்து தெளிவாக உணர்த்தியிருக்கு. அவர் நடத்தினது நிச்சயமாக ஒரு துல்லிய தாக்குதல் தான்.